தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. வீடுகளுக்குள்ளும் வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கிறது. குறிப்பாக புரசைவாக்கம் செல்லப்பா தெரு பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியில் இருக்கும் வீடுகளுக்குள் வெள்ள நீரானது புகுந்திருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வெள்ளத்தை வெளியேற்றுவதற்கு முயற்சித்தும் தொடர்ந்து மழை அதிக அளவு பெய்ததின் காரணமாக தொடர்ச்சியாக வெள்ளம் அதிக அளவுல அந்த பகுதியில் தேங்க ஆரம்பித்திருக்கிறது. 100 MH மோட்டார்களை கொண்டு, HP மோட்டார்களை கொண்டு வெளியேற்றும் பணியும் ஒரு புறம் நடைபெற்றாலும் மழையும் அதிக அளவுல பெய்ததின் விளைவாக தற்போது வீடுகளுக்குள் மழை நீர் தேங்கியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த தண்ணீரை அப்புறப்படுத்தக்கூடிய பணி ஒரு புறம் நடைபெற்றிருந்தாலும் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி போய் கிடக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகியிருக்கிறது.
நன்றி ஜெபர்சன் உங்க தகவல்களுக்கு.
நிலை கொண்டிருந்த டித்வா புயலானது நேற்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் நேற்று முதலாகவே சென்னையில் பரவலான இடங்களில் தொடர்ந்து மிதமான சாரல் மழையானது தொடர்ந்து பெய்து வருகின்றது. அதற்கு முந்தைய நாளும் சென்னையில் இருக்கக்கூடிய பரவலான இடங்களில் மிதமான சாரல் மழையானது பெய்து வந்திருந்தது. தொடர்ச்சியாக இந்த மழை இடைவிடாது பெய்து வந்த காரணத்தினால் நேற்று சென்னையில் பல்வேறு இடங்களில் மழை நீரானது தேங்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அதனை அகற்றக்கூடிய பணியிலும் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டிருந்தனர். அதற்கு முந்தைய நாள் கடந்த ஞாயிற்றுக்கிழமையின் பொழுது பொதுமக்கள் மழையின் காரணமாகவும் புயலின் காரணமாகவும் சென்னை மெரினா கடற்கரைக்கு பொதுமக்கள் யாரும் வரக்கூடாது என்று காவல்துறையினரால் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அப்படி அறிவுறுத்தப்பட்டிருந்த போதும் பொதுமக்கள் அந்த அறிவிப்பை மீறியும் ஏராளமான பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாகவும் அதே போன்று தங்கள் குடும்பத்துடனும் இங்கே பொதுமக்களுக்கு மெரினா கடற்கரைக்கு வந்திருந்தனர். இந்த பகுதியே மக்கள் வெள்ளத்தால் சூழப்பட்டிருந்தது. அதன் பகுதியில் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் கடந்த ஞாயிற்றுக்கிழமையின் பொழுது காவல்துறையினர் பொதுமக்களை யாரும் மெரினா கடற்கரைக்கு உள்ளே அனுமதிக்க விடாமல் பேரிகார்டுகளை அமைத்து பொதுமக்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது என்று தடுத்திருந்தனர். நேற்றும் பொதுமக்கள் யாரும் மெரினா கடற்கரைக்கு உள்ளே வருவதற்கு காவல்துறையினர் அனுமதியை மறுக்கப்பட்டிருந்தனர். தொடர்ந்து இன்றும் மழை பெய்து பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருவதாலும் சென்னையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் சென்னையிலும் தொடர்ந்து சாரல் மழை மிதமான மழை பெய்து வருவதாலும் இன்று மூன்றாவது நாளும் சென்னை மெரினா கடற்கரைக்கு பொதுமக்களை யாரும் காவல்துறையினர் உள்ளே அனுமதிக்கவில்லை. இந்த தற்போது நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதியானது மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய இந்த சர்வீஸ் சாலை பகுதி. இந்த பகுதியில் முழங்கால் வரை அந்த மழை நீரானது தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து சர்வீஸ் சாலையை அடுத்து கடற்கரைக்கு செல்லக்கூடிய அந்த மணல் பரப்பு பகுதிகளிலும் தொடர்ந்து அந்த மழை நீரானது முழங்கால் வரை தேங்கியிருக்கக்கூடியது. இந்த இங்க இருக்கக்கூடிய கடைகளும் அந்த மழை நீரில் மிதக்கக்கூடிய அந்த ஒரு காட்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம். தொடர்ந்து இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இங்கே இருக்கக்கூடிய அந்த கடைகளில் அவர்களுக்கான அந்த அத்தியாவசிய அந்த வேலையானது இந்த கடைகளை நம்பி இருக்கக்கூடிய இருப்பதாக இங்க இருக்கக்கூடிய அந்த வியாபாரிகள் தெரிவித்திருந்தனர். தொடர்ந்து பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதற்காகவும் தங்களுடைய நேரத்தை கழிப்பதற்காகவும் தொடர்ந்து மெரினா கடற்கரைக்கு வருவது வழக்கம். அந்த வகையில் தொடர்ந்து இன்று மூன்றாவது நாளாக இங்கு இருக்கக்கூடிய கடற்கரைக்கு பொதுமக்கள் யாரும் வரக்கூடாது என்று காவல்துறையினர் தொடர்ந்து அறிவுறுத்தியிருக்கின்றனர். அதே போன்று இங்கு வரக்கூடிய பொதுமக்கள் யாரும் அந்த அறிவிப்புகளை மீறி தெரியாமல் இங்கு வரக்கூடிய பொதுமக்கள் யாரும் காவல்துறையினர் இந்த கடற்கரைக்கு உள்ளே அனுமதிக்க விடாமல் பேரிகார்டுகளை சாலையின் இருபுறமும் அமைத்து இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒலிபெருக்கி வாயிலாகவும் அதே போன்று இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். தூய்மை பணியாளர்களை தவிர்த்து உள்ளே யாருக்கும் செல்வதற்கு அனுமதி இல்லை எனவும், அதே போன்று இந்த பகுதியில் தடையை மீறி யாரும் உள்ளே வரக்கூடாது என்று தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர். இங்க இருக்கக்கூடிய தெருநாய்களுக்கு சில சமூக ஆர்வலர்கள் உணவளிப்பது வழக்கம். அந்த வகையில் இங்க இருக்கக்கூடிய அந்த தொடர்ந்து தினமும் அந்த சமூக ஆர்வலர்கள் உணவளிக்க வருவதை அந்த இங்க இருக்கக்கூடிய தெருநாய்கள் எதிர்பார்த்தும் இருக்கின்றன. அவர்கள் அந்த அதே போன்று இங்க இருக்கக்கூடிய வர நபர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு உணவளிக்க வரும் நபர்கள் என்று தொடர்ந்து இந்த தெருநாய்களும் இங்கே உணவில்லாமல் சிரமப்படக்கூடிய அந்த ஒரு நிலையும் இந்த மெரினா கடற்கரையில் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. தற்பொழுது நான் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி இந்த மெரினா கடற்கரையில் கடைகள் அமைத்திருக்கக்கூடிய பகுதி. இந்த கடைகளானது தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய மழை நீரால் சூழப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து.